இது என் வாழ்வோட ஒரு பகுதி, என் உறவு. எனக்கு மட்டுமா, இதுங்களுக்கும் தானே. இவங்க அத்தனை பேரையும் வளர்த்து எடுத்தது இந்த வீடு தானே. கடைசி மவனும் மகளும் இந்த வீட்டில் தானே பிறந்தாங்க. இதோ எதிர்த்தாப்புல இருக்கிற ஸ்கூல்ல தான் எல்லாருமே படிச்சாங்க. இந்த 5 அடியில எத்தனை ஆயிரம் தடவை இவங்க நடந்திருப்பாங்க. மாடிப்படியில் எவ்வளோ தடவை ஏறி இருப்பாங்க. சைக்கிள் விட்டிருப்பாங்க. சைக்கிள் ஓட்டும் போதெல்லாம் ரெண்டாவது மவன் காலை உடச்சுக்கிட்டான். அவன் காலில் இன்னும் அந்த தழும்பு இருக்கு. பெரியவ அருணா படிச்சது, பட்டம் வாங்கினது, சேலை கட்டினது, நிச்சயம் செஞ்சது எல்லாமே இந்த வீட்டில் தானே. முத பிள்ளை எங்கிறதுனால அவளுக்கு எல்லாமே சிறப்பாக நடந்தது. அவளோட 2 பிள்ளைங்களும் இந்த வீட்டில் தானே பிறந்தாங்க. எப்படி இதுங்களுக்கு ஒட்டு உறவு இல்லாம போச்சுன்னு தெரியல. என்ன பைத்தியக்காரன் சொல்றாங்க. நாளாக நாளாகத்தானே நெருக்கம் வளருது. இந்த வீட்டு மேல எனக்கு இருக்கிற பாசம் இதுங்களுக்கு எங்க தெரிய போவது? என் உசுருக்குள்ள இது கலந்திருக்கு. இதோட உடம்புக்குள்ளதான் கலந்திருக்கேன். இந்த தரையோட ஒவ்வொரு கல்லும் எத்தனை அழகா எப்படி தேஞ்சு போய் இருக்கு, என் கால்களைப் போல. தரையோட தேஞ்ச பாகமெல்லாம் என் உசுருக்குள்ள இருக்கு. என் காலோட சதையெல்லாம் இதோட உடம்புக்குள்ள கலந்திருக்கு. ஒன்னோட ஒன்னா கலந்த இந்த பந்தத்தை எப்படி நான் திறக்கிறது? எத்தனை தடவை நான் மாப் செஞ்சிருப்பேன், எத்தனை தடவை கழுவி எடுத்திருப்பேன். சுவரெல்லாம் என்னை விட்டு போகாதே, என்னை விட்டு போகாதுன்னு நாள் முழுக்க கெஞ்சது. இந்த சுவருக்கு நானும் என் புருஷனும் அதோட சந்தனசாமியும் சாயம் அடிப்போம். இந்த வீட்டோட கல்லுகளும் அலமாரிகளும் ஜன்னல் கம்பிகளும் பல தடவை மாறிட்டது. ஆனா அதே வீடு, அதே ரூமு, அதே குஷினி தான். இந்த குஷினில தானே அருணா அப்பாவை குளிப்பாட்டினாங்க. தினைக்கும் காலையில எழுந்த உடனே அந்த நினைப்பு தான் வரும். மாலையும் விபூதியுமா அவர் போனது கண்முல்லா படம் போல தெரியும். ஆயுசு முழுக்க சொல்லலாம். இந்த வீட்டை சுத்தி அவ்வளோ கதை இருக்கு. கேட்கறதுக்கு யார் இருக்கா? இதே வீட்டில தான் அவர் என்னோட சண்டை போட்டாரு. அவளை கூட்டிக்கிட்டு வந்து நின்னாரு. பிறகு அவளை விலக்கி விட்டேன்னு என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதும் இந்த ஹாலில் தான். அப்போல்லாம் மனசு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. எத்தனையோ ஊர் மாறி, பேர் மாறி, உறவு மாறி, வீடுகளும் மாறி கடைசியா என் மனசு இங்க நட்டு வச்சேன். வேர் இறுகி பிடிச்சுக்கிட்டது. இனிமேல சாகர வரைக்கும் இங்கதான்னு நினைச்சிருந்தேன். ஆனா என்னோட மனசு இந்த வீட்டுக்கு தெரியும். நான் துடியா துடிக்கிறத பார்த்து ராவெல்லாம் இதுவும் அழுகுதுக. இது இல்லைன்னா இன்னைக்கு என் நிலம் என்ன ஆயிருக்குமோ? பினாங்கு பக்கத்துல இருக்கும் என்னோட சொந்த ஊரு. மலையடி வாரத்துல இருக்கிற தோட்டம் எல்லா தோட்டத்திலேயுமே இருக்கிற மாதிரி தான் அங்கேயும் மரங்களும் வீடுகளும் இருக்கும். ஆனால் அந்த தோட்ட சனங்கள் வேற எங்கேயும் கண்டிட முடியாது.
அந்த தோட்டத்துல நான் இருந்தது என்னமோ 8 வருஷம்தான். எனக்கு 8 வயசு இருக்கிறப்போ அப்பாவும் அம்மாவும் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாங்க. அப்புறம் மேலைக்கு என்னோட தாய் மாமா என்ன ஜோகூருக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அழகான ஊரு, அருமையான சாதிசனங்க எல்லாத்தையும் அப்பா அம்மாவோட சேர்த்து புதைச்சிட்டு மாமாவோட ரயில் ஏறினேன். ஜோகூர் மண்ணில ஒட்டிக்கொள்ள 4 வருஷம் பிடிச்சது. மாமாவை போலவே மண்ணும் என் மேல அன்பா இருந்தது. ஆனா அத்தைக்கு தான் என்னை பிடிக்காம போயிடுச்சு. ஸ்கூல் படிப்பு முடிச்சுட்டு கல்லூரிக்கு போறப்ப மாமா அத்தையை பிரிய வேண்டியதாயிடுச்சு. நான் படிக்கிறதால மாமிக்கு இஷ்டம் இல்லை. எனக்கு ஆதரவா இல்லாங்காட்டிலும் மாமா என்ன தடுக்கல. படிப்பை மட்டும் விட்டிடாத, அதுதான் உனக்கு துணைன்னு பக்கத்து வீட்டு தாத்தா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அத்தை படிப்பை நிறுத்த சொன்னதால உறவை முறிச்சுக்கிட்டு ஜோகூரை விட்டு கிளம்பினேன். கோலாம்பூரில் படிச்சேன். படிப்பு முடிச்சதும் அங்கேயே வேலை கிடைச்சது. அப்பதான் ராபர்ட்டை சந்தித்தேன். முதல் சந்திப்பே ஒரு பெரிய வேடிக்கை. நான் ஒரு கடைக்கு சாப்பிட போனேன். அவர் அங்க வந்திருந்தாரு. நான் தோசை ஆர்டர் செஞ்சேன். அவரு இடியாப்பம் சொன்னாரு. கடைக்காரன் மாத்தி கொடுத்துட்டான். பரவாயில்லையேன்னு நான் இடியாப்பத்தை சாப்பிட தொடங்குறப்போ இடியாப்பம் தான் வேணும்னு அவர் கேட்டாரு. கடையில இடியாப்பம் முடிஞ்சு போச்சு. கடைக்காரன் வந்து கெஞ்சினான், உங்க இடியாப்பத்தை திருப்பி கொடுங்க, உங்களுக்கு புதுசா தோசை சுட்டு தரேன்னு. பிறகு எச்ச பண்ண இடியாப்பத்தை கொடுத்தாச்சு. அது வேற பெரிய சண்டை, அது ஒரு பெரிய கதை. நல்ல மனுஷன், எல்லாருக்கும் உதவி செய்வாரு. சிரிச்ச முகத்தோடு எப்போதும் அன்பா பேசுவாரு. அவரு கம்பெனியில வேலை தர்றத சொன்னாரு. அவரோட கம்பெனி சிங்கப்பூர்ல இருந்ததால சிங்கப்பூருக்கு வந்தேன். அதோட கோலாம்பூர் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இங்க வந்தப்ப அத்தாப்பு வீட்டுல தான் தங்கினேன். வேலை இடத்துக்கு பக்கத்துல தான் ராபர்ட்டின் தோட்ட வீடு இருந்தது. வேலை முடிஞ்சதும் நான் அவர் தோட்டத்துக்கு போயிடுவேன். ராபர்ட்டும் வந்துடுவாரு. ரெண்டு பேரும் மணி கணக்குல பேசிக்கிட்டே அந்த தோட்டத்துல புல்லு புடுங்கி தண்ணி விட்டு எல்லா வேலையும் முடிச்சிருவோம். தோட்ட மூலையில் ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணத்து சுவரு தான் எங்களோட வசந்த மாளிகை. நானும் ராபர்ட்டும் மனம் விட்டு பேசினது, எங்க அன்பு கனிஞ்சது, காதல வெளிப்படுத்தினது எல்லாமே அந்த கிணத்தடி சுவத்துல தான். ராபர்ட் வீட்டிலேயே எளிமையா எங்க கல்யாணமும் நடந்து முடிஞ்சது. காதல் கல்யாணம்னா இழப்பு இல்லாமலா இருக்கும். நான் மதம் மாறணும்னு ராபர்ட் சொன்னாரு. அவரோட இங்கிலீஷ்ல தான் பேசணும். மதம் மாறுறது எவ்வளோ பெரிய விஷயம்னு அதை உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். ஆனா ராபர்ட் ரொம்ப அன்பானவர். அந்த அன்புக்காக எதையும் செய்யலாம். புது சமூகத்தில் என்ன உறுப்பினராக்கிக்கிட்ட புது வாழ்க்கையும் வாழ்ந்தேன். அந்த தோட்ட வீட்டில்தான் வாழ்க்கை தொடங்கி ஒருவரை ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு வர்ற சமயத்தில் ராபர்ட் இறந்து போனார். மலேரியாவால் அவர் இறந்து விட்டார். எங்கே இருந்து அவரை தேடி பிடிச்சு அந்த கொசு கடிச்சதோ அதே காய்ச்சலா இருந்தப்போ ராபர்ட் கிணத்தடி கொசுதான் கடிச்சிருக்கும்னு சொன்னார். அவர் காய்ச்சலா படுத்த பிறகு கிணத்து பக்கமே நான் போறதில்ல. எல்லாம் முடிஞ்சு ஒரு மாசம் அந்த தோட்ட வீட்டில் நான் தனியாகவே இருந்தேன். அது வாடகை வீடுதான். அவ்வளவு வாடகை கொடுக்க எனக்கு சம்பாத்தியம் போதாதுல. ராபர்ட் செத்த பிறகு கம்பெனியில வேலை செய்யவும் எனக்கு பிடிக்கல. ராபர்ட் நினைவாகவே இருந்ததால வேலையை விட்டுட்டு கொஞ்ச நாள் வேலை இல்லாம இருந்தேன். பிறகுதான் பள்ளிக்கூடத்துல வேலை கிடைச்சது. பெரிய சம்பளம் இல்லதான், ஆனாலும் மனசுக்கு ஆறுதலா இருந்தது. அங்கே ஸ்கூல் பக்கத்திலேயே ஒரு வீட்டில் அறை ஒன்ன வாடகைக்கு எடுத்துக்கிட்டேன். 3 வருஷத்துல இன்னொரு வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயம். பெரிய தோட்டம் வீட்டுல இருந்து சின்ன அறைக்கு வாழ்க்கை மாறி போச்சு. சமையல், தூக்கம், குளியல் எல்லாமே அந்த சின்ன அறையில்தான். அந்த அறை என் மாளிகையாக வாழ்ந்து கொண்டிருந்த போதுதான் சந்தனசாமி வந்தாரு. அவர் நான் வேலை பார்த்த ஸ்கூல் டீச்சரா இருந்தாரு. அவருக்கு என் மேல ரொம்ப மரியாதை, பாசம். மற்றவங்கள மாதிரி இல்லாம என்னை கல்யாணம் கட்டிக்கிறதா சொன்னாரு. சர்ச்சு, ஜபமாலை எல்லாத்தையும் விட்டுவிட முடியுமான்னு மட்டும்தான் கேட்டாரு. ஒரு நல்ல மனசுக்காக இதை கூட செய்ய முடியாதுன்னு நினைச்சேன். சரின்னுட்டேன். ஆனா அந்த நேரத்தில் என் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டது. அதை கூட ஓரளவு தாங்கிக்கிட்டேன். ஆனா என்னோட அழகான அந்த குருவி கூட்டை விட்டுட்டு வர்றப்பதான் நான் ரொம்ப உடைஞ்சு போயிட்டேன். சந்தனசாமிய கல்யாணம் செஞ்ச பின்னாடி நாங்க புக்கிட் மேரா பக்கம் குடி வந்தோம். அது என் இடமாக ஏத்துக்க எனக்கு சில வருஷமாச்சு. சீனவங்களும் மலாய்க்காரங்களும் அங்க நிறைய குடியிருந்தாங்க. புது மனுஷங்க, புது சமூகம், புது வீடு, புது உறவு எல்லாத்தையும் மெல்ல மெல்ல பழகிக்கிட்டேன். அவர் அந்த பலகை வீடு, வீட்டு வாசல்ல இருந்த நெல்லி மரம் எல்லாமே என் நண்பர்களாகிட்டாங்க. மூத்தவ அந்த வீட்டில தான் பிறந்தா. பிறகு ரெண்டாவது ஒன்று பிறந்து செத்து போயிடுச்சு. அப்ப அது நினைவா ஒரு கொய்யா மரமும் தென்னங்கன்றும் நட்டு வச்சேன். கொய்யா நல்ல பெரிய மரமா வளர்ந்துச்சு. அங்கிட்டிருந்து பிள்ளைங்க எப்ப பார்த்தாலும் அந்த கொய்யா மரத்தை தான் சுத்தி சுத்தி வருவாங்க. அது ஒரு காலம். நகர சீரமைப்பில் அந்த கூட்டு வாழ்க்கை சிதறி போச்சு. அந்த கம்பம் சிதைந்த கதை இருக்கே, அது ஒரு தனி கதை. ஒண்ணுக்குள்ள ஒன்னா அக்கா தங்கச்சியா பழகுன எல்லாரும் மூளைக்கு மூளை ஒரு பக்கமா சிதறி போயிட்டாங்க. நாங்க இந்த அடுக்குமாடி வீட்டிற்கு குடி வந்தோம். கம்பத்துல இருந்த ஒரு சிலருக்கும் வந்தாங்க. ஆனா கொஞ்ச வருஷம் முன்னாடி அவங்க எல்லாம் வீடு மாத்திட்டு போயிட்டாங்க. எப்படித்தான் இவங்களாக அடிக்கடி வீட்டை மாத்த முடியுமோ எனக்கு தெரியல. மண்ணோடையும் மரங்களோடையும் வாழ்ந்து பழகுன என்னால ஆரம்பத்துல மாடி வீட்டை ஏத்துக்க முடியல. ஜெயிலுக்குள்ள அடைச்சு வச்ச மாதிரி மூச்சு அடைச்சுக்கிட்டே இருந்தது. ராத்திரியெல்லாம் நானும் அவரும் கீழே போயிடுவோம். காந்தோட்டமா சுத்திட்டு வந்தாதான் கண்ணே அசர முடியும். இங்க குடி வந்த புதுசுல நான் ரொம்பவே சிரமப்பட்டேன். அவரு சீக்கிரம் பழகிக்கிட்டாரு. எனக்கு தான் ரொம்ப முடியாம போச்சு. தூங்க முடியாது, சமைக்க முடியாது, என் கணவரை காதல் செய்யக்கூட முடியாது. எல்லாம் வெறுப்பாகவே இருந்துச்சு. அவர் என்ன டாக்டர் கிட்ட கூட கூட்டிட்டு போனாரு. பக்கத்து வீட்டுல குடியிருந்த மலாய்க்காரச்சி வீட்டில் என்னவோ இருக்குன்னு வேற பயம் காட்டிட்டா.
பிறகு ஊர்ல உள்ள மந்திரவாதியெல்லாம் கூட்டிட்டு வந்து மந்திரிச்சு எப்படியோ கொஞ்ச நாள்ல எல்லாம் பழகி போயிடுச்சு. மெல்ல மெல்ல பழசியெல்லாம் மறந்துட்டு இந்த வாழ்க்கையை ஏத்துக்க பழகிட்டேன். வீட்டை தொடச்சு தொடச்சு கூட்டாளி ஆக்கிக்கிட்டேன். சந்தனசாமியோட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சேன். இரவு நேரத்தில் அந்த அரை ஜன்னலில் நின்று கண்ணு கெட்டாத தூரத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை ரசிச்சபடியே என் கதைகளை இந்த ஜன்னல் கம்பிகளுக்கு சொல்லுவேன். இந்த வீட்டை எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா எந்த பக்கமும் மறைப்பும் இல்லை. வீட்டுக்கு பின்னாடி பெரிய திடல், சமையல்ல நின்று ஜிலு ஜிலுன்னு காத்து வரும். முன் பக்கம் நிறைய மரங்க. இப்ப வரைக்கும் அந்த மரங்க இங்க தான் நிக்குது. எந்த அறையிலேருந்து எட்டி பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கும். கொஞ்ச தூரத்துல பெரிய நீர்த்தேக்கம் இருக்கு. நடு ரூம்ல இருந்து பார்த்தா நீர்த்தேக்கத்தை பார்க்கலாம். அடிக்கடி பயிற்சி விமானங்கள் இந்த பக்கம் பறக்கும். எத்தனை தடவை பார்த்தாலும் அழுக்காது. அடிக்கடி பயிற்சி விமானங்கள் வந்து நம்மளை சொக்க வைக்கும். எல்லாமே இந்த வீட்டுக்கு தெரியும். விமான சத்தம், மழை சத்தம், காத்து சத்தம், நீர்த்தேக்கத்தோட சத்தம் எல்லாமே இதுக்கு தெரியும். சுவத்துல காது வச்சா கேட்டா அப்படியே நமக்கு கேட்கும். நாம பேசுறது கூட அதுக்கு தெரியும். சந்தனசாமி என் கூட சண்டை போட்டு கத்துனா இதுங்களுக்கு கோபம் வந்துடும். உருன்னு மூஞ்ச வச்சுக்கும். பேசி பேசி இந்த வீட்டை ரொம்ப நினைச்சு நெருக்கமாக்கி வச்சிருக்கேன். இது வீடு மட்டுமல்ல, சுத்து வட்டமே என் சொந்தமாயிட்டது. கீழே இறங்குற கடைக்காரனுக்கும் எனக்கும் என்ன சாமான் வேணும்னு நான் கேட்காமலே தெரியும். மார்க்கெட்டில் இருக்கிற சீன கிழவி தானே காய்களை பையில் போட்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. அதோ அந்த பக்கம் இருக்கே ஒரு பூங்கா. இந்த ப்ளூக்கு கட்டின நாள்ல இருந்து அது இருக்கு. அப்ப இருந்து நாங்க இந்த பூங்காவில் உட்காந்து பேசுவோம். பசங்களை தேடி கீழே வர்றப்போ, கடைக்கு வர்றப்போ எல்லாம் யாராவது ஒருத்தங்களோட 5 நிமிஷமாச்சு இந்த மரப்பெஞ்சில் உட்காந்து பேசிட்டு தான் போவோம். நாங்கெல்லாம் ஒன்னாவே அம்மாவாகி பாட்டியானவங்க. பள்ளிக்கூடத்துக்கும் ஆஸ்பத்திரிக்கும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் சேர்ந்தே போய் வந்தவங்க. மலர் அம்மா தான் செத்து போயிட்டாங்க. தங்கம் வீடு மாறி போயிட்டா. செண்பகம் மகளோட போயிட்டா. செல்வம் அம்மா பாவம் நடக்கவே முடியாது, வீட்டுக்குள்ளேயே முடங்கிட்டா. மிச்சவங்க இன்னமும் கீழே சந்திச்சு பேசுவோம். இன்னும் 20 வருஷம் ஆனாலும் எங்களுக்கு போதாது. பேசுறதுக்கு அவ்வளவு இருக்கு. சின்ன வயசு வாழ்க்கையை திரும்பி எண்ணி பார்த்து அதுல இருக்கிற சுகத்தை ஒரு தடவை வாழ்ந்து பார்த்துருக்கே, அது ஒரு தனி சுகம். இது எல்லாத்தையும் வேரோட புடுங்கி எரிஞ்சிட்டு நான் எப்படி? எங்கேயோ புது இடத்துல வீடு வாங்கிட்டாங்களாம். கடற்கரைக்கு பக்கத்துல இருக்காம். எல்லா வசதியும் இருக்காம். எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. பெரியம்மாவை தான் எல்லாத்தையும் பொறுப்பெடுத்து செய்யறா. 3 பேரும் பக்கத்து பக்கத்திலேயே வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கிட்டு போகட்டும். என்ன ஏன் நோகச் செய்யறாங்க? இந்த வீடு என் பேர்ல தான் இருந்தது. என்ன கையெழுத்து போட வச்சுட்டாங்க. நான் எப்படி இந்த வீட்டை விட்டுட்டு போகிறது? பிள்ளைங்கள் போகலையா? இது என் கூடவே நாள் முழுக்க இருக்கு. ஆச்சி வெளியில வர்றீங்களா? நாங்க ஊட்ட பூட்டணும். நீங்க யாரு? இந்த 2 பேரையும் இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லையே. யார் இவங்க? ஏன் என்ன வெளியில வர சொல்றாங்க? என் வீட்டை பூட்டுறதுக்கு இவங்க யாரு? நாங்க தான் இந்த வீட்டை வாங்கி இருக்கோம்.
உங்க பிள்ளைங்க கீழே போயிட்டாங்க. நீங்க வெளியில வந்தீங்கன்னா வீட்டை பூட்டிட்டு நாங்களும் கிளம்பிடுவோம். நாளைக்கு வீட்டை ரெனோவேஷன் தொடங்க போறோம். இதை கேட்டதும் அவளுக்கு கண்களில் தண்ணீர் ஆறாய் பெருகியது. அவளது இதய துடிப்பு நிற்பதை போல் உணர்ந்தாள். ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. நான்கு அன்றில்கள் ஒன்றான கூடு, நான்கு அன்றில்கள் ஒன்றான கூடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. நம்ம சேனலை கிளிக் பண்ணி பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் லைக் பண்ண மறக்காதீங்க. கதை எப்படி இருந்ததுங்கிறதையும் கூற மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.